பெருமதிப்பிற்குரிய நூல்காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ். பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று அபிராமி அந்தாதியில் 3 பாடல்களை 18, 19, 20 ஆகிய பாடல்களை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். கடந்த பதிவில் மதிசயமாக அன்றோ வாம பாகத்தை வவ்வியதே என்று அபிராமி பட்டர் முடித்திருந்தார். வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் போது செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே என்று பாடுகிறார். அபிராமி அன்னையே, என்னுடைய அகப்பற்று புறப்பற்று ஆகிய பற்றுக்களை என்னிடமிருந்து அகற்றி என்னை உன்னுடைய பொற்பாதங்களினாலே அருள் கூர்ந்து ஆண்டு கொண்டு வந்தாய். அந்த சமயத்தில் நீயும் உன்னுடைய கணவராகிய இறைவன் ஆகிய இருவரும் வந்து எனக்கு திருமண கோலத்தோட காட்சி அருள வேண்டும். அதற்கு முன்பு நீங்கள் தனித்தனியாக இருக்கின்ற அந்த காட்சியையும் சேர்த்து அருள வேண்டும். காலன் என் முன்னே வருகின்ற பொழுது, எனக்கு எதிர்த்து வருகின்ற பொழுது நீங்கள் இருவரும் வந்து எனக்கு முன்பே காட்சி அருள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே என்று அபிராமி பட்டர் அவர்கள் இந்த பாடலிலேதான் முதல் முதலாக காலனை குறித்து பேசுகிறார். அடுத்த பாடலில் வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்த என் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டது இல்லை கருத்தினுள்ளே, ஒளி நின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுளமோ, ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பது மேவி உரைபவளே என்று குறிப்பிடுகிறார். இந்த பாடலில் நீங்கள் இருவரும் எனக்கு முன்பாக வந்து காட்சியளித்தது எனக்கு பெரிய மகிழ்ச்சியை தருகிறது. அந்த மகிழ்ச்சிக்கு ஒரு அளவே இல்லை. அது கரை கடந்து செல்வது போல் அந்த மகிழ்ச்சி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எனக்கு ஓரளவு ஞானமும் இருப்பதாக நான் உணர்கிறேன். அப்படி உணர்ந்த எனக்கு நீதான் தொடர்ந்து எனக்கு அருள் புரிய வேண்டும். ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உரைபவளே என்று குறிப்பிடுகிறார். ஒளி நின்ற கோணங்கள் என்பது அபிராமி அன்னையை நவசக்தி என்று கவியரசர் கண்ணதாசன் இந்த இடத்திலே குறிப்பிடுகிறார். ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய அந்த ஆயுத பூஜை சமயத்தில் நாம் 9 நாட்களை நாம் கொண்டாடுவோம். அதில் 3 நாட்கள் கலைமகள் என்றும், அடுத்த 3 நாட்கள் மலைமகள் என்றும், அடுத்த 3 நாட்கள் வெற்றி, இப்படி 9 தினங்களை 9 சக்தியாக கொண்டு வழிபடுகிறோம். மாணிக்கவாசகர் திருவாசகத்தில் திருவெம்பாவை என்கின்ற பகுதியில் 9 சக்தியை குறிப்பிடுகிறார். அம்பிகை, கனகாம்பிகை, கங்கை, கௌரி, உமை, ஆதி பராசக்தி, ஆதிசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி என்று அங்கு 9 சக்திகள் இருக்கிறதாக புலியூர் கேசியன் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதற்கடுத்தது 9 கோணங்களும் மேவி உறைபவளே என்று சொன்ன அபிராமி பட்டர் அவர்கள் அடுத்த பாடலிலே எல்லா இடத்திலுமே நீதான் நிறைந்திருக்கிறாய், நான் எந்த இடத்தில் நீ இருக்கிறாய் என்று எப்படி என்னால் கூற முடியும் என்கின்ற செய்தி உட்பட சொல்லுகிறார். உரை நின்ற நின் திரு கோலம் நின் கேள்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற வேதமோ அடியோ முடியோ அமுதம், நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ எந்தன் நெஞ்சமோ, மறைகின்ற வாருதியே பூரணாசல மங்களையே என்று குறிப்பிடுகிறார். மறைகின்ற வாருதியே பூரணாசல மங்களையே என்று சொல்வது எல்லா இடங்களிலும் நீ மறைந்திருக்கின்றாய். உன்னுடைய இருப்பிடம் உன்னுடைய கணவராகிய சிவபெருமானின் ஒரு பக்கமா, அல்லது தாமரை போன்ற அந்த மலரிடத்திலே இருக்கின்றாயா, அல்லது பாற்கடலிலே எல்லா பொருள்களும் நிறைந்திருக்கின்ற அந்த பாற்கடலிலே இருக்கின்றாயா தாயே, அல்லது ஒருவேளை என்னுடைய நெஞ்சத்திலே இருக்கின்றாயோ, குளிர்ந்த நிலவாகிய முழு மதியிலே இருக்கின்றாயோ என்றெல்லாம் என் நெஞ்சினிடத்திலே இருக்கின்றாயோ, எந்த இடத்தில் நீ இருக்கிறாய் என்று நான் உன்னை வகைப்படுத்த என்னால் இயலவில்லையே என்று குறிப்பிடுகிறார். எல்லா இடத்திலும் நீ நிறைந்திருக்கிறாய், அதனால் ஓர் இடத்தில் நீ இருக்கிறாய் என்று என்னால் வகைப்படுத்த இயலவில்லை தாயே என்று குறிப்பிடுகிறார். இது போன்ற பதிவுகளை வரும் காலத்திலும் பதிய இருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்றால் நூல்காஞ்சியை சப்ஸ்கிரைப் செய்வதோடு மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.